பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் முதல் கணக்கு பார்க்கிறோம். காரணிப்படுத்துக. எக்ஸ் பவர் நாலு ப்ளஸ் ஒன்று என்ற சமன்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பில் வர்க்கத்தை நிறைவு செய்தல் முறையில் முயற்சி செய்க என கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது எக்ஸ் பவர் நாலு ப்ளஸ் ஒன்று. இதை ஒன்று ஒன்று பவர் நாலுன்னு எழுதி x square whole square plus ஒன்று ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிட்டோம் அப்படின்னா டைரெக்டாக இதை காரணிப்படுத்த முடியாது. எனவே எக்ஸ் பவர் நாலு ப்ளஸ் ஒன்று என்பதை எக்ஸ் பவர் நாலு எக்ஸின் அடுக்கு ரெண்டு அடுக்கு இரண்டுன்னு கொடுத்துடலாம். ஒன்று ஒன்றின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று தான். இது எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னா ஏ ஸ்கொயர் இருக்குது. முதல் மதிப்பானது ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. என்ன நமக்கு இல்லைன்னா ஏ ப்ளஸ் டூ ஏபி அப்படிங்கிற மதிப்பு இருந்ததுன்னா A plus B whole square அப்படிங்கிறத வர்க்க முறையில் எழுதிக்கலாம். அப்போ டூ ஏபி இல்லை, டூ ஏ இருக்கக்கூடிய பிளேஸில் இருக்கக்கூடிய எண்ணானது எக்ஸ் ஸ்கொயர், பி இருக்கக்கூடிய பிளேஸில் இருக்கக்கூடிய எண்ணானது ஒன்று. எனவே டூ ஏபியை கூட்டி கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்புகள் மாறாது. A square x square whole square, B ஸ்கொயருக்கு பதிலாக ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏபியை கூட்டி கழிக்கிறோம். இரண்டு ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர், பிக்கு பதிலாக ஒன்று, மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஒன்று. முதல் மூன்று மதிப்புகளையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா x square whole square plus two ab a square plus two ab x square ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர், இது மூன்றையும் ஒரு மதிப்பாக எடுத்துக்கலாம். மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிடலாம். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் ரெண்டு x square. A square plus two ab plus b square எனும் பொழுது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு சூத்திரம் எழுதிக்கலாம். ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக ஒன்றுன்னு இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். இரண்டாவதாக மைனஸ் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. இதில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று என்பது வர்க்க ப வர்க்க முறையில் இருக்குது. ஆனால் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இல்லை. அப்போ அந்த ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரையும் வர்க்கப்படுத்தி எழுதுகிற மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா x square plus whole square ரெண்டு ரூட் ரெண்டை இரண்டு முறை வர பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு இரண்டு. எனவே ரெண்டு ரூட் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸை இதை ப்ராக்கெட்டில் எழுதி ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாம். இனி இதை சுருக்கிறோம் அப்படின்னா எந்த அமைப்பில் இருக்குன்னா a square minus b square என்கிற இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பிங்கிற முறையில் விரிவாக்கம் செய்யலாம். ஏ ப்ளஸ் பி, ஏக்கு பதிலாக இருக்கக்கூடிய மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, பிக்கு பதிலாக மைனஸ் ரூட் ரெண்டு எக்ஸ்ன்னு இருக்குது. இட ஏ ப்ளஸ் பிங்கிறப்ப ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸு பெருக்கல் எக்ஸ் ஏ மைனஸ் பி, ஏக்கு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று மைனஸ் பியின் மதிப்பானது ரூட் ரெண்டு எக்ஸு. இதை வரிசையாக எழுதுகிறோம்னா எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயருக்கு அடுத்து எக்ஸ் உறுப்பு ரூட் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரூட் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று என்பது தேவையான மதிப்பாகும். Thank you.